நீங்கள் வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையை குறித்து ஒரு திட்டம் இல்லாமல் இருக்கலாம், உங்கள் எதிர்காலத்தை குறித்து ஒரு திட்டம் இல்லாமல் இருக்கலாம், எதுதோ நடக்கிறதா நடக்கும் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்கள் எதிர்காலத்திற்காக ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு திட்டமில்லாவிட்டால் கூட அவர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்த்தோம். எண்ணங்களையும் செய்கையையும் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. நமக்குள்ளே என்ன உண்டாக்குறார் அப்படின்னா எண்ணத்தையும் செய்கையையும் நமக்குள்ளே உண்டாக்குகிறார். மோசேயை கர்த்தர் அழைத்தார். மோசேக்குள்ள ஒரு எண்ணம் உண்டானது, எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டானது. அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா பாருங்க, மீட்டு எடுக்கணும்னு எண்ணம் வந்துச்சு. பிறகு அவன் வந்து எகிப்தை விட்டு ஓடி போகிறான். நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் அலைந்து ஆடு மேய்க்கிறான். பிறகு மறுபடியும் கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்று பேசுகிறார். கர்த்தர் அவனையும் அழைத்து அனுப்புகிறார். அதே மோசே மறுபடியும் போயிட்டு நானூறு வருஷமாய் அடிமைப்பட்டு கிடந்த ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்ததையெல்லாம் நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, தம்முடைய திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், உலகம் உண்டாவதற்கு முன்பதாகவே தேவன் அவரிடத்தில் அன்பு கூறுதலுக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. தேவனோ அவைகளை தம்முடைய ஆவியினாலே நமக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை படிக்கிறோம். உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். நமக்கென்று கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். விசுவாசிக்கிறோம் புறாமேன்னு சொல்லலாமா? உங்கள் அப்பா உங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சாங்களோ இல்லையோ, வீடு வாசல் ஏற்படுத்தி வைத்தாங்களோ இல்லையோ, கர்த்தர் உங்களுக்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். ஆமேன். நல்ல எதிர்கால ஆசீர்வாதமான திட்டத்தை வைத்திருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமான தேவ ஞானத்தை பேசுகிறோம். இதை அதை பிரபஞ்சத்து பிரபுகளில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. எதை அறியலை? அந்த ரகசியத்தை அறியலை. அந்த ரகசியம் என்னங்கிறத நான் பிறகு சொல்றேன். ரகசியத்தை அவர்கள் அறியல. ரகசியத்தை அறியாததுனால மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைந்தார்கள். அதாவது தங்கத்தினுடைய மேன்மை தெரியாதவங்கள்ட்ட போய் தங்கத்தை கொடுத்தீங்கன்னா அதை அவங்க அதை அனுபவிக்க மாட்டாங்க, அதை குப்பையில் போட்டு வைப்பாங்க. எந்த ஒரு பொருளுமே இருக்க வேண்டிய நபர்கிட்ட இருக்கணும். அந்த பொருளுடைய வேல்யூ தெரிந்த, மதிப்பு தெரிந்த ஒரு நபர்கிட்ட அந்த பொருள் இருக்கும் பொழுது தான் அந்த பொருளுக்கு இன்னும் வேல்யூ கூடுகிறது. அது மதிப்பு தெரியாத ஒரு நபர்கிட்ட அந்த பொருள் இருக்கும் பொழுது அது குப்பையிலையும் அங்கேயும் இங்கேயும் கிடக்கும். அதனால தான் சிறு பிள்ளைகள்கிட்ட நம்ம எந்த ஒரு பொருளை கொடுக்கும் யோசிப்போம். ஏன் அப்படின்னா சிறு பிள்ளைகளுக்கு தரக்கூடாது என்ற எண்ணம் கிடையாது. சிறு பிள்ளைகளுக்கு அந்த பொருளுடைய மதிப்பு என்னன்னு தெரியாது. அதை போட்டு உடைப்பாங்க, வீணாக்குவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனுடைய மதிப்பு தெரியாதனால அதை வீணாக்கி ஒன்றுலாமாக்கிடுவாங்க. அதனால தான் ஒரு பொருளை கொடுக்கறது கூட நம்ம ஒரு சரியான நபராக பார்த்து கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறோம். அப்போது இப்பிரபஞ்சத்தினுடைய பிரபுக்கள் அதை அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. கர்த்தர் ஆயத்தம் பண்ணினதை பார்க்கல சொல்லுங்க. ஆயத்தம் பண்ணினவைகளை எதை பா இது பார்க்கல, கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. அப்புறம் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.